எங்கள்
எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
உடல் பொருள் ஆவியெல்லாம் உன் பாதம் நான் படைத்தேன்.
நான் பார்க்கும் உலகமெல்லாம் உன் சொல்லின் விரிவுரையே. அதில் வாழும் உயிர்களெல்லாம் தொடர்கதையே.
நன்மை
அதை தந்தேன் பலி பொருளாய் ஏற்பாய், என்னை தந்தேன் ஒரு பொருளாய் சேர்ப்பாய்.
அதை தந்தேன் பலி பொருளாய் ஏற்பாய், என்னை தந்தேன் ஒரு பொருளாய் சேர்ப்பாய்.
திரு அப்பம் போல அதை பகிர்ந்து அனைவர்க்கும் வாழ்வருள்வாய்.
அனைவருக்கும் வாழ்வருள்வாய்.
உடல் பொருள் ஆவியெல்லாம் உன் பாதம் நான் படைத்தேன்.
உடல் பொருள் ஆவியெல்லாம் பாதம் நான் படைத்தேன்.
இறை வாழ்வு உமதாகும், நான் கண்டேன் பலிவாழ்வில். புது உருவென என்னை மாற்றிடுவாய், புது உலகினைய நான் வாழ்வேன். திருமகன் சாயல் வளரவிடும் நிறைவருள் நான் பெறுவேன். நிறைவருள் நான்
பெறுவேன். பொருள் ஆவியெல்லாம்
உன் பாதம் நான் படைத்தேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, மாதத்தின் முதல் வெள்ளி மாலை திருப்பலியிலே ஆராதனையில் பங்கேற்கின்றோம். புது உருவாய் என்னை மாற்றிடும் ஆண்டவர் இயேசு என்று பழைய தோற்பைகளில் புதிய மதுவை ஊற்றினால் தோற்பையும் வெடிக்கும், மதுவும் பாழாகும். ஆகவே புது உருவென புது மாற்றத்தை பெற வேண்டும். அதனுடைய விளக்கத்தை நான் மறையுரையில் கூறுவேன். அந்த மாற்றத்தை இறைவன் தர வேண்டும் என்ற கருத்திலே இன்றைய வழிபாடு. அதை every rare moment I felt your presence, I shall remember and forever cherish. 4 வரிகள். ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு அரிய தருணங்களையும் நாம் நன்றியோடு நினைவு கூறுவோம். ஆண்டவரை உணர்ந்தேன், அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தேன்.
கொரிந்தியர் அதிகாரம் 4 வார்த்தைகள் 1. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் எங்களை கிறிஸ்துவின் ஊழியர்கள், கடவுளின் மறை உண்மைகளை அறிவிக்கும் பொறுப்புடையவர்கள் என கருத வேண்டும். பொறுப்பாளர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாய் காணப்பட வேண்டும். எனக்கு எதிராக குற்றம் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஆயினும் நான் குற்றமற்றவனாகிவிட மாட்டேன். எனக்கு தீர்ப்பு வழங்குபவர் ஆண்டவர் ஒருவரே. அவரே இருளில் மறைந்திருப்பவற்றை வெட்ட வெளிச்சமாக்குவார், உள்ளங்களின் நோக்கங்களையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது ஒவ்வொருவரும் கடவுளிடமிருந்து பாராட்டு பெறுவர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ், ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார். தம் அன்பரை அவர் கைவிடுவதில்லை, அவர்களை என்றும் பாதுகாப்பார். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்தே வருகிறது.
நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே. ஆண்டவர் துணை நின்று அவர்களை விடுவிக்கின்றார். பொல்லாரிடமிருந்து அவர்களை விடுவிக்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகுந்ததால் அவர்களை மீட்கின்றார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
உலகின் ஒளி நானே. என்னை பின் தொடர்பவர் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை நோக்கி, யோவானுடைய சீடர்கள் அடிக்கடி நோன்பு இருந்து மன்றாடி வருகிறார்கள். பரிசேயர்களின் சீடரும் அவ்வாறே செய்கின்றனர். உம்முடைய சீடரோ உண்பதும் குடிப்பதுமாக இருக்கின்றனரே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் மண விருந்தினர்களோடு இருக்கும் வரை அவர்களை நோன்பு இருக்கச் செய்யலாமா? ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் என்றார். அவர் அவர்களுக்கு ஓர் உவமையையும் கூறினார். எவரும் புதிய ஆடையிலிருந்து ஒரு துண்டை கிழித்து அதை பழைய ஆடையோடு ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் புதிய ஆடையும் கிழியும், புதிய துண்டும் பழையதோடு பொருந்தாது. அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் புதிய மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும். மதுவும் சிந்திப்போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைக்க வேண்டும். பழைய திராட்சை மதுவை குடித்தவர் எவரும் புதியதை விரும்ப மாட்டார். ஏனெனில் பழையதே நல்லது என்பது அவர் கருத்து. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு.
கிறிஸ்துவே உமக்கு
No one puts new wine into old wineskins. பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இயேசுவினுடைய போதனைகளில் நிறைய கருத்துக்கள் எல்லா காலங்களுக்கும் பொருந்தும். இயேசு அந்த காலத்துக்கு இந்த உவமையை கொடுக்கிறார். புதிய தோற்பையில புதிய மது வை, பழசுல ஊத்துனா ரெண்டு வீணாயிடும்.
நமக்கு அடுத்தது நல்லா தெரிஞ்சது, பழைய துணியில புதிய துணியை ஒட்டு போடக்கூடாது. போட்டா என்ன ஆகும்? இன்னும் கெடுசலாகும். அது தெரியும். இப்ப கொஞ்சம் விஞ்ஞானத்துக்கு வருவோம். வெல்டிங். அப்பா என்ன ஓட்டர் சைக்கிள் தான் ஓட்டிட்டு இருப்பார். இந்த ட்ரையாங்கிளா இருக்கக்கூடிய அந்த தாங்கக்கூடிய அந்த பைப்பு உடஞ்சி போச்சு. அந்த பெடல் கிட்ட இருக்கிற இடத்துல உடஞ்சி போச்சு, வயசாகி போச்சு. இவரு வெல்டிங் கடைக்கு எடுத்துட்டு போறாரு. அவர் சொல்லுவார், வெல்டிங் கார அனுபவஸ்தர் இல்லையா, ஐயா அண்ணே இதை வெல்டு பண்ணினா நிக்காதுண்ணே, மறுபடியும் அடுத்த இடத்துல உடையும். ஐயா இயேசுவின் காலத்தில் வெல்டிங் இருந்துச்சா? ஆனா இயேசுவினுடைய போதனை பொருந்தும். அடுத்தது சொல்றேன் பாருங்க, இந்த பேட்டரி செல்லு மாத்திரம் இல்லையா, செல்லு மாத்தும் பொழுது ரெண்டு செல்லு மாத்தணும்னா ரெண்டையும் கழட்டி தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் தான் இருக்கக்கூடும். அதுல பவர் கொஞ்சம் இருக்குதே, சிக்கன பேர் வழின்னு சொல்லி ஒன்னு இருக்கட்டும் இன்னொன்னு புதுசா போடலான்னு போட்டீங்கன்னு வச்சுங்க, என்ன ஆகும் தெரியுமா? இந்த புதுசுல இருக்கக்கூடிய பவரை அது ஈர்த்துக்கிட்டு மறுபடியும் சமநிலைக்கு வரும். புத்திசாலித்தனம் என்ன? ரெண்டு பழைய செல்லையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு புது செல்லு போடணும். இயேசுவின் காலத்தில் பேட்டரி செல் இருந்துச்சா? மாத்திரதா இருக்குதா? கம்ப்ளீட்லி மாத்த வேண்டும். அதைத்தான் கிரேக்க வார்த்தை மெத்தனோயா, ரைட் அபவுட், உன்னை மாற்று, மாற்றிக்கொள். ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால், அப்படி அல்ல, முழுமையாக. அடிக்கடி சொல்லுவேன், என்னுடைய சீடனாக இருக்க வேண்டுமா? தன்னை மறக்க, தன்னை திறக்க, தன்னை துறக்க, இந்த மூன்றும் அடிப்படை தேவைகள். Forgetting oneself, அதுதான் நேற்று சொன்னேன் நான். And every rare moment I feel that your presence. அந்த ரேர் மூமெண்ட்ல உன்னுடைய பிரசன்னத்தை உணரும் பொழுது I shall remember your mercy and I will not forget, forever cherish. உள்ளத்தில் அதை பாதுகாத்து பூஜிப்பேன். ஆண்டவரே, எனக்கு இவ்வளவு நல்ல காரியங்களை செய்திருக்கிறாயே. அதைத்தான் ஒவ்வொரு தியோபனி என்று சொல்லக்கூடிய இறை அனுபவத்தில் நாம் பார்க்கிறோம். இறை அனுபவம் என்ன? தியோபனி என்ன? ஆண்டவருடைய தரிசனத்தை பெற்றால் பரவசம் ஆவாய். பரன் வசம். ஆண்டவர் காட்சி கொடுக்கிறார், அல்லது ஆண்டவர் உனக்கு ஏதோ ஒரு அனுபவத்தை கொடுக்கிறார். அந்த அனுபவத்தில் நீ பரனுடைய வசமாக மாறுகிறாய். எல்லாம் நம்முடைய புனிதர்கள் வாழ்க்கையில் பார்க்கிறோம். முதல்ல அப்போஸ்தலர் வாழ்க்கையில பாருங்க. நேற்றைய நற்செய்தி என்ன?
அந்த 2 படகுகள் நிறைய மீன்பாடுகள். மனசு குதூகலிக்குது, என்னடா இது, ஒரு மீன் கூட கிடைக்காத அந்த நேரத்தில் 2 படகு நிறைய மீன்களா? இறை அனுபவத்தில் இந்த உலகத்தன்மைகள் எல்லாம் மறைந்துவிடும். இல்ல ஆண்டவரே, அடியனை விட்டு அகலம். அடுத்தது என்ன செய்யறாங்க? கரைக்கு வந்ததும் படகை விட்டு விட்டு அவரை பின் சென்றார்கள். வேண்டாம், நீங்க பாத்துக்குங்க. உண்மை. ஏன்னா பல சமயத்தில் உலகத்தினுடைய தாக்கம், உலகத்தினுடைய ஈர்ப்பு, உலகத்தினுடைய அந்த வெயிட் உன்னை ஈர்க்கும். மூழ்கி விடாதே. ராயப்பரை போல, ஆண்டவரே மூழ்கிறேனே, உனக்கு கவலை இல்லையா? அவிசுவாசியை ஏன் பயப்பட்டாய்? கை தூக்கி விட்டார் இல்லையா? குருமடத்துல படிச்சுக்கிட்டு இருக்கிற பெரிய குருமடம் 3 வருஷம் முடிஞ்ச உடனே ரீஜென்சி வெளியில போகணும், களப்பணின்னு சொல்லுவாங்க. திருப்பியும் நீ கடவுளுடைய அழைப்பை ஏற்று பின் வருவாயானால் வா, இல்ல அப்படியே அடிச்சுட்டு போறியா போ. அந்த மாதிரி போனவங்க நிறைய உண்டு. அந்த சமயத்தில் எங்க அப்பா ரிட்டையர்ட் ஆகுறாங்க. ஒரே மனுஷன் ஒரே கவர்மெண்ட் சம்பளத்துல அத்தனை பிள்ளைகளையும் படிக்க வைக்கிறாரு. இப்ப எல்லாமே வாலிப பிள்ளைகள், அந்த த்ரெஷோல்ட் ஆஃப் லைஃப் எல்லாம் இருக்கிறாங்க. ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவருக்கு கவலை, ஐயோ என் பிள்ளைகளை எப்படி கரை சேர்ப்பேன், ஒரு சம்பளமாச்சே, இனி ரிட்டையர்ட் ஆனா அவ்வளவு சம்பளம் கிடைக்காதே என்று அங்கலாய்க்கிறார். அப்ப என்ன சொல்றாரு பாருங்க, தம்பி நீ அப்பா கஷ்டத்துல கொஞ்சம் பங்கேறம்பா, தம்பிங்களை எல்லாம் முன்னேற்றிட்டு அப்புறம் போய் குருவாயன் செமினரில சேர்ந்துறேன். தகப்பனுடைய அங்கலாய்ப்பு. தாய் என்ன சொல்றாங்க தெரியுமா? டாய், உன்ன குருமடத்துக்கு அனுப்பிச்சாச்சு, உன் வேலை கடவுளுடைய அழைப்பை பின்பற்றி போ, நாங்க பாத்துக்கிறோம், எங்க குடும்பத்தினுடைய கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ நாங்க பாத்துக்கிறோம், உன்னுடைய அழைப்பில் நீ பின்பற்று. என்ன விசுவாசம் உள்ள தாய். எங்க அம்மா அடுத்து சொன்னாங்க, இந்த பாருப்பா, என்னுடைய தலைமகன், எங்க பெரியம்மா பெரிய அண்ணன் ஏர்போர்ஸ்ல பெரிய ஆபீசர், ஒரு மகனை நாட்டுக்கு கொடுத்துட்டேன், ஒரு மகனை ஆண்டவருக்கு கொடுத்திருக்கிறேன், நீ ஆண்டவருக்கு பணி செய், அதான் எங்களுடைய வேண்டுதல், எங்களுடைய விருப்பம், அதை நீ பூர்த்தி செய். இது வரைக்கும் பூர்த்தி செஞ்சிட்டு இருக்கிறேன். ஒரு கண் தெரியாத பிச்சைக்காரன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுட்டு இருக்கிறான். அன்னைக்கு மழையும் மப்பும் மந்தாரமா இருக்குது, யாரும் மக்கள் இல்லை, யாரும் வரல, பொழுது சாஞ்சிருச்சு. இவன் புலம்புறான், ஐயோ பொழுது சாஞ்சிருச்சு, எனக்கு இன்னைக்கு ஒன்னும் பிச்சை கிடைக்கலையே, நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும் பொழுது டக்குன்னு ஒரு 5 ரூபா காயின் வந்து அவனுடைய டப்பால விழுவுது. யாரு இது 5 ரூபா போட்டது? பக்கத்துல இன்னொரு பிச்சைக்காரன்.
ஏன்பா நீயும் பிச்சைக்காரன் நானும் பிச்சைக்காரன், எனக்கு இந்த காசை கொடுக்குறியா ஐயா? எனக்கு கண்ணு இருக்குது ஐயா, நான் எப்படியாவது போய் பொழைச்சுக்க, உனக்கு கண் இல்லையா, பரவாயில்ல, நான் பெற்றதுல உனக்கு கொஞ்சம் தரேன், ஏதாவது பன்னு டீ ஏதாவது வாங்கி சாப்பிடியா. ஏழைகள் தாராளமானவர்கள், இருப்பதை பகிர்ந்து கொள்பவர்கள். அதை பாருங்க, இதெல்லாம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய நல்லெண்ணத்தை காட்டுகிறது. ஆகவேதான் நம்முடைய போப்பாண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, சாளரத்தை திறந்து விடுங்கள், திருச்சபைக்குள் தென்றல் வீசட்டும், ஃப்ரெஷ் ஏர். திருச்சபையில அப்படியே மூடி கிடக்க கூடாது, கெட்டோ மென்டாலிட்டி இருக்கக்கூடாது. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நெல்லித்தோப்புல ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய அப்பாவுக்கு அவர் மகன், அவரும் வயசானவர் தான், அவரும் ஒரு 50 வயசுக்காரர் தான், அவங்க அப்பா 90 வயசுல இருப்பாரு. தினமும் பூசைக்கு வருவாரு, ஃபாதர் நன்மை கொடுங்க, எங்க வீட்டுல இருக்க அப்பா கொண்டு கொடுப்பேன். நான் அப்படி செய்யக்கூடாதுப்பா, மேட்டானேட்ட உத்தரவு கேட்கணும். மேட்டான உத்தரவு கேட்டா நோ நோ நோ, புதிய பழக்கத்தெல்லாம் உருவாக்காத. இப்படி தாங்க திருச்சபை அப்படியே பூட்டின கெட்ட மென்டாலிட்டி. அப்பவே போப்பாண்டவர் என்ன சொல்றாரு, சாளரத்தை திறந்து விடுங்கள், திருச்சபைக்குள் புதிய தென்றல் வீசட்டும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பங்க்ராஸ் என்ற பூசை உதவி சிறுவன் ஜெயில இருக்கக்கூடிய போப்பானவருக்கு நன்மை எடுத்துட்டு போனான். திருச்சபை சரித்திரத்துல படிச்சா உங்களுக்கு தெரியும். இருக்குதேப்பா, அதை கடைபிடிக்கணும், பக்தியா கடைபிடிக்கணும், அவ்வளவுதான். செய் அல்லது செத்து மடி, பதறாத. Open, let fresh air come. ஆண்டவருடைய ஆவி வரட்டும், ஆண்டவருடைய ஆவி உன்னை ஆட்கொள்ள வேண்டும். Pope John Paul II. Jesus himself has shown us by his own example that prayer and fasting are the first and most effective weapons against the forces of evil. மத்தேயு 4:1-11. Let us therefore discover anew the humility and the courage to pray and fast so that power from on high will break down the walls of lies and deceit. ஆண்டவர் பேயை ஓட்டுற நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். அந்த பேய் பிடிச்சவனுடைய அப்பா மகனையும் அவரையும் கூட்டிட்டு வந்து இயேசுவின் காலில் விழுந்து, ஐயா என் மகன்கிட்ட இருக்க பேயை ஓட்டுங்க ஐயா, உங்க சீடர்கள்ட்ட எல்லாம் கேட்டேன், ஓட்டுனாங்க, ஒன்னும் ஓடல, நீங்க தயவு செய்து ஓட்டுங்களேன். அப்படியா, கூட்டிட்டு வா. வந்தான். அவன் கத்திக்கிட்டு மறந்துக்கிட்டு வரான், இழுத்துட்டு வரான். இயேசுவின் காரியத்தில் ஏன் தலையிடுகிறீர்கள் எல்லாம் ஓலம் விடுறான். பேசாதே, அவனை விட்டு போ. அப்படியே கீழே தள்ளிட்டு நுர தள்ளிட்டு கீழே விழுந்தான். மயக்கமானால் எழுந்தான். நான் எங்க இருக்கிறேன்னு கேட்டா சரியா போச்சு.
Praise the Lord. ஐயோ ஆண்டவரே அருமையா அற்புதம் செஞ்சீங்களே அப்படின்னு தானே வரணும். நம்ம சீடர்களுக்கு நம்மளை போல, டேய் இது ஏன்டா நம்மளால ஓட்ட முடியல, தேவையில்லாதெல்லாம் நமக்கு கொடுத்துட்டு முக்கியமான பவரை மட்டும் அவர்கிட்ட வச்சுக்கிட்டாரா? மனசுல கூட இருக்கிற கேட்கறாங்க, ஏன் ஆண்டவரே எங்களால் ஓட்ட முடியல, நீங்க மட்டும் ஓட்டிங்க. அப்ப இயேசு சொன்னார் பாத்தீங்களா, இவைகள் எல்லாம் உபவாசத்தாலும் ஜெபத்தாலும் தான் ஓட்ட முடியும். இயேசு ஜெபிக்கலையா? அருமையா ஜெபிச்சார். எப்ப ஜெபிச்சார் தெரியுமா? காலையில் கருக்களில் எழுந்து தனியாக ஜெபிக்க செய்தார். கருக்கள்னா என்ன? பொழுது விடுகிற நேரம். பாதி பொழுது பாதி கரு இருட்டா இருக்கும். சூரியன் வந்து மூஞ்சில் அடிக்கிற வரைக்கும் தூங்கிட்டு இருக்க கூடாது. பிறகு இரவில் நெடுநேரம் விழித்திருந்து ஜெபித்திருந்தார். நற்செய்தியில இருக்குதுங்க. இயேசு சொல்லாம இல்லையா, நான் காட் சன் மெசியா, என்கிட்ட பவர் இருக்குது, நான் பாத்துக்கிறேன், எனக்கு மியூசிக் தெரியும், நான் பாத்துக்கிறேன், நான் விட மாட்டேன். ஒவ்வொரு நாளும் மாலையில் வந்து நாளைக்கு பாட வேண்டிய பாட்டை பிராக்டிஸ் பண்ணுவோம், பயிற்சி செய்வோம், எப்படி பாடணும். சில பேரு பிரசங்கத்துக்கு வருவாங்க, ஃபாதருங்க பிரசங்கம் வைக்கணும்னா என்ன அன்னைக்கு நற்செய்தி, ஓ பழைய சரி ஓகே, தயார் பண்ணணும். ஆண்டவர் இயேசு ஜெபித்தார், அப்படி போது நாம ஜெபிக்க வேணாமா? ஆண்டவர் இயேசு உபவாசம் இருந்தார் 40 நாட்கள். இப்ப நான் ஒருத்தருடைய 30 ஆண்டுகள் நினைவுல அந்த லூயி சின்னசாமி ஒரு நல்ல ஒரு அனுபவஸ்தர். ஆனா இளம் குருவாக இருக்கும் பொழுது என்னை பார்த்து சொன்னார், உங்களுக்கு அந்த மனத்தின்மை வேண்டும், மன வலிமை வேண்டும், அதை ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் பெற்றுக்கொள்ளுங்கள். சின்ன குருவா இருக்கும்போது கொடுக்கப்பட்ட அறிவுரை, ஜெபியுங்கள். உங்களுடைய ஜெப முட்டி போட்டுக்கிட்டு கோயில்ல வந்து ஜெபிக்கணும் இல்ல, ஜெப சிந்தனையில் இருத்தல், ஜெப சிந்தனையில் இருத்தல் அப்படின்னு சொன்னாருங்க. சொல்லிட்டு அவர் சொல்றாரு, ஒரு உதாரணம் சொல்றேன். எனக்கு கத்தோலிக்க குருக்கள் மட்டுமல்ல, பிற மத தலைவர்களும் எனக்கு பழக்கம். அங்கிட்டெல்லாம் போய் அவங்ககிட்டலாம் நான் உபன்யாசம் எல்லாம் கேட்பேன். யமன மகாரிஷின்னு சொல்லி திருவண்ணாமலையில ஒருத்தர் இருக்கிறார். அவர்கிட்ட போவேன். அங்க எல்லாம் மண்டபத்துல உட்கார்ந்து தியானத்துல இருப்பாங்க. ஆனால் அவர் கண்ணை மூடிட்டு தான் இருப்பாரே தவிர கண்ணுக்கு முன்னாடி யார் யார் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்களுடைய பிரச்சனை என்ன என்பதையெல்லாம் உணர்ந்து அதற்கு வேண்டிய தீர்வை கொடுப்பது போல பொதுவாக சொல்லுவார். அந்த மாதிரி உங்களுக்கு மென்டல் பவர் வேண்டும். வேணுமா? ஜெபியுங்கள், உபவாசம் இருங்கள், இறை சிந்தனையில் இருங்கள் என்று 30 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அறிவுரை கொடுத்தார். இயேசுவின் கண்களில் சக்தி இருந்தது.
நான் ஸ்நாபகர்கள் பெறப்படும்போது அந்த அபூர்வ மனிதரிடம், அந்த காட்டு மனிதரிடம் ஒரு அபூர்வ சக்தி ஈர்த்தது மக்களை. மக்கள்லாம் கும்பல் கும்பலா போனாங்க இல்லையா ஸ்நாபகர்ல பிறகிட்ட. இயேசு ராயப்பரை பார்த்தார், மாவன என்னவோ பெருசா பீலா விட்ட, உங்களை நான் மறுதளிக்கவே மாட்டேன், அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு ஒரு வேலைக்கார பொம்பளைகிட்ட போய் 3 தடவை எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டே மாவன. ஏதாவது டயலாக் பேசினாரா? அப்படி பார்த்தார். பார்வையில் குத்துண்டவராக அழுதார். வாழ்நாள் முழுவதும் அழுதார். ஐயோ, that rare moment. ஆண்டவர் நமக்கு வல்லமை கொடுத்திருக்கிறார். அந்த மென்டல் பவர் எப்ப வரும்? எல்லாத்தையும் அடக்கணும். உண்டி சுருக்குதல். இந்த மூளை பத்தி எரிய வேண்டும் என்றால் இங்க வயிறு பற்றி எரியணும், பசியா இருக்கணும், தூக்கத்தை துறக்க வேண்டும். இவைகளெல்லாம் இயல்பாக மனித உடல் ஏங்குகின்ற சுகங்கள். அந்த சுகத்தை எல்லாம் குறை, உன்னுடைய மென்டல் பவர் வளரும். அந்த வாழ்க்கையினுடைய தன்மை மேன்மை மிளிரும். இதுதான் ஆண்டவர் தருவது. ஆகவே இந்த பழைய தோற்பைகளில் புதிய மதுவை ஊட்டாதே. ஒண்ணுமே குளிக்கல, சுத்தம் பண்ணல, சென்ட்டை மட்டும் அடிச்சுக்கிட்டு வந்தா, அல்லது பவுடர் மட்டும் பூசிக்கிட்டா, வெளியில அழகா ஷோக்கா பூ வச்சுக்கிட்ட, உள்ள ஈரும் பேணு இருந்தா. ஆகவே எது சுத்தம் அது முதலிடம் முக்கியத்துவம் பெற வேண்டும். முழந்தாளிடுகிறவர் முன்னேற்றம் அடைகிறார். இயேசுமா காவியத்தில் பாருங்க, இந்த அருமையா அந்த அம்மா நிர்மலா சுரேஷ் சொல்றாங்க, ஒருவேளை உணவு யோகம், இருவேளை உணவு போகம், மூன்று வேளை உணவு ரோகம் என்பதெல்லாம் அனுபவ யூகம். பாட்டாளிக்கு போகமே யோகமாகலாம், முதலாளிக்கு போகமே ரோகமும் ஆகலாம். உழைப்பின் தேவைக்கேற்பவே உணவின் ஜீரணம். உணவு வேண்டும், ஆனால் அது போகமாக இருக்கக்கூடாது. அதிகமானால் அது ரோகமாகும். இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம். Lord, help us always to live in the radiance of your Son's presence, and in the joy of His Spirit may we always find joy in knowing, loving and serving you. எங்கள் தேவனாகிய ஆண்டவரே, நாளும் உம் திருமகனின் பிரகாசிக்கும் பிரசன்னத்திலும் தூய ஆவியாரின் மகிழ்ச்சியிலும் வாழ்வோமாக. எப்போதும் உம்மை அறிவதிலும் அன்பு செய்வதிலும் உமக்கு பணிபுரிவதிலும் ஆனந்தம் அடைவோமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
பொருளாவியெல்லாம் பாதம் நான் படைத்தேன். நான் பார்க்கும் உலகம் எல்லாம் உன் சொல்லின் விரிவுரையே. அதில் வாழும் உயிர்களெல்லாம்
அதை தந்தேன் பலி பொருளாய் ஏற்பா, என்னை தந்தேன் ஒரு பொருளாய் சேர்ப்பா. நிறைவாழ்வு உமதாகும் நான் கண்டேன் பலிவாழ்வில். புது உருவென என்னை மாற்றிடுவார், புது உலகிது வாழ்வேன்.
என்னை மாற்றிடுவாய்.
உடல் போர் ஆவியெல்லாம் உன் பாதம் நான் படைத்தேன். எங்கள் எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening.